ஜோதிடம் ஏன் சார் பேர் வந்துச்சு? ஜோதி அப்படின்றதுக்கு டிஃபால்ட்டாகவே சூரியன் தான். பொருத்தம் பார்த்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நாள் கூட சண்டை இல்லாத நாள் இல்லை. ஜீவநாடி எடுத்து அந்த ஜீவநாடி என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டுக்கும் ஒரே தீர்வு தான் சார் வந்துச்சு. முருகர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கால் பதம் பண்ண இடம். ஜீவநாடியின் மூலம் இரண்டு நல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. வணக்கம். GV Communications ஆன்மீக மற்றும் ஜோதிடம் இந்த பதிவுகளில் தொடர்ந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வரோம். நீங்களும் மகத்தான ஆதரவுகள் கொடுத்து வரீங்க. இப்போது ஒருத்தர் ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஜோதிடம் ஏன் சார் பேர் வந்துச்சு அப்படின்னாரு. அப்புறம் கண்டுபிடிச்சோம், ஜோதிஷம். ஜோதி அப்படின்றதுக்கு டிஃபால்ட்டாகவே சூரியன் தான். இந்த சூரியன்லேருந்து வர ஒளிகளை வாங்கி அந்தந்த கிரகங்கள் அந்தந்த காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய ஒரு உல விஷயங்களை நம்ம வந்து மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய பரு எல்லா விஷயங்களையும் தலையிடுறதுனால சூரியன் காரணகர்த்தாவாக இருக்கனால ஜோதிஷம் அப்படின்னு வந்துச்சு. வெஸ்டர்ன் astrology யில் வந்து சூரியனை தான் முக்கியமாக எடுத்துக்கிறாங்க. ஹிந்து astrology யில் வந்து சித்தர்கள் வந்து வளர்பிறை தேய்பிறை இது ரெண்டு எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் லக்னத்தை எடுத்துக்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்தா நம்ம முனிவர்கள் சொன்னால் தான் கரெக்டாக வருது. அதான் எனக்கு, ஏன்னா நம்ம வந்து அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். இப்போது நம்ம ஜீவநாடியில் வந்து ஒரு சில நாளுக்கு முன்னாடி ஒரு அருமையான ஒரு விஷயம் ஒன்று வந்துச்சு. பொருத்தம் பார்த்துருக்காங்க, ஒரு கல்யாண விஷயம், ஒரு கணவன் மனைவி க பொருத்தம் பார்த்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணால் என்னன்னு கேட்டால் என்ன ஆகிப்போச்சுன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நாள் கூட சண்டை இல்லாத நாள் இல்லை. அதில் ரொம்ப பயப்படுறவர் கணவர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நம்மளை வீட்டுக்கு போகிறக்கே அவருக்கு வந்து வீடுனாலே ஒரு அலர்ஜி ஆகிடுது.
இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. சரி, இது இப்படி பிரச்சனையாக இருக்குமேன்னு இருக்கிறபோது அதே சப்ஜெக்டில் ஒரு ஒரு பெண்மணி வந்து அணுகுறாங்க. ரெண்டு பேரும் ஏறக்குறைய அது ஒரு சைமல்டேனியஸாகவே வருது. என்ன, கணவர் அவர் தனி சப்ஜெக்டு, ஒரு பெண்மணி அவங்க வந்து அணுகுற அவங்க கணவர் பண்ணுற கொடுமைக்கு ரெண்டு பார்த்தா ஏறக்குறைய ஈக்குவலாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவநாடி எடுத்து அந்த ஜீவநாடி என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டுக்கும் ஒரே தீர்வு தான் சார் வந்துச்சு. பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுலாம் கரெக்டு, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த கல்யாணத்தில் சில தவறுகள் நடந்திருக்கு. ஆன்மீகமாக அந்த அந்த யாகம் பண்ணவங்க, இந்த கா அந்த காலகட்டம், இந்த கல்யாண முகூர்த்தம் பண்ணது, அது அதுக்கப்புறம் இவங்க போக வேண்டிய சில கோயில்கள் போகாது விட்டது, இப்போ நிறையா விஷயங்கள் அதில் வந்துச்சு. அதுக்கு தீர்வு இருந்துச்சு. ஏறக்குறைய அந்த தீர்வு வந்து ரொம்ப சிம்பிள். ராகு கேது கோயிலுக்கு போக சொன்னாங்க, அவர் போயிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து நாணமலை அப்படின்னு ஒரு முருகன் டெம்பிள். இந்த நாணமலை முருகன் டெம்பிள் பற்றி ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இன்னொரு நாடியில் வந்திருக்கு. இந்த நா நாடியில் வந்தபோது நாணமலைன்றது வந்து சென்னைக்கு அருகில் தான், ரொம்ப கிட்டத்தட்ட இந்த ராணிப்பேட்டை அருகில் இருக்குது. முருகர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கால் பதம் இது பண்ண இடம். அந்த கோயிலுக்கு யாரும் போகிறதே இல்லை. இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் இந்த நாணமலை கோயில் தேடி கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற ஒரு அர்ச்சகரை கண்டுபிடிச்சி கேட்டால் அவரு கதை நிறையா சொல்கிறார். ஃபஸ்ட்டு அந்த வ வள்ளி கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க, இங்கே வந்து இங்கே தான் இருந்தாங்க, இங்கே இருந்து தான் அதுக்கப்புறம் திருத்தணி போனார் அப்படின்றாங்க. இது என்னப்பா இவ்வளோ நாள் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம், இப்படி தெரியல, இங்கே வந்தால் என்னப்பா ஆகும்னு கேட்டேன். சார் உடனடியாக வந்து கணவன் மனைவி பிரச்சனை சால்வ் ஆகிடும் சார். நான் பார்த்தேன் இந்த ரெண்டு பேர்த்தையும் இம்மீடியட்டாக உடனடியாக நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க, நான் பார்க்கலாம் அப்படின்னு. இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப பயந்துருந்தார் பாருங்க நம்ம நண்பர் குமார், அவர் சொல்லி முடிச்சு திரும்பி பார்க்குறேன் இல்லை. எங்கே பார்க்க இருக்கிறேன்னா நான் போயிட்டு இருக்கிறேன் சார், நாணமலையை பார்க்க போயிட்டு இருக்கிறேன் சார்னாரு. போய் அங்கேயே தங்கிட்டார். ஒரு நாள் தங்கி அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கும் பிரசாதம்லாம் எடுத்து வந்து கொடுத்தாரு. அப்புறம் அந்த பெண்மணியும் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து இப்போ வந்து இப்போ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு சில அடுத்த கோயில்களும் வந்துச்சு. அந்த கோயில் வந்து ஒன்று திருநாகேஸ்வரம் வந்துச்சு, ஒன்று காளகஸ்தி வந்துச்சு. திருநாகேஸ்வரம் காளகஸ்தி முடிச்சுட்டு ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பதி திருப்பதி போயிட்டு ஒரு நாள் இரவு தங்கிட்டு கணவன் மனைவியாக தங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்துச்சு. இப்போ ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இப்போது கேட்டேன், கேட்டபோது எப்படி இருக்குது நம்ம நம்ம ஜீவநாடி சொல்லிச்சே சரியாக போச்சா அப்படின்னு கேட்டேன். ரொம்ப சிறப்பாக சரியாக போச்சு சார், ஒன்றும் இல்லை, இப்போ ஓரளவு அதாவது முன்ன இருந்த அந்த வீரியம் இல்லை, இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம குமார் சாருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவி ஓகே ஆகிட்டாங்க. அந்த பக்கம் வந்து அந்த வசந்தி அப்படின்ற அந்த அம்மா பேரே சொல்கிறேன், அந்த வசந்தின்ற அந்த அம்மாவுக்கு கணவர் ஓகே ஆகிட்டார். ஆக ஜீவநாடியின் மூலம் இரண்டு நல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க இந்த பரிகாரங்களை பண்ணால. ஆக நீங்கள் ஜீவநாடி பாருங்கள். ஜீவநாடி பார்க்க முடியவில்லை என்றால் தயவுசெய்து சாதாரணமாக நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடியது இல்லை நாங்கள் சொல்கிற நல்ல நாடிகள் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்களுடைய இமெயில் முகவரியை கொடுக்குறோம், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எங்களால் இயன்ற உதவி செய்து உங்களுடைய மன வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்க்கை, திருமணம் என்பது சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயன்றதுனால அது வந்து முக்கியமாக நீங்கள் பார்த்து சரி பண்ணணும். இளம் தம்பதியருக்கு ஆக இது நாங்கள் குறிப்பாக இந்த பதிவை சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லி இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.